Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம் உடல் உறுப்புகளின் அருமையை அறிவோமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பல ஆயிரம் கோடி அணுக்கள் உள்ள நம் உடல் ஒரு உயிரணுவில் இருந்து தான் உருவாகிறது என்றால் எவ்வளவு வியப்பாக உள்ளது. ஒரு உயிரணு இரண்டாக பிரிந்து பிறகு நான்கு, எட்டு, பதினாறு என பிரிந்து திசுக்கள், உடல் உறுப்புகள், இரத்த குழாய்கள், தோல், தசை, கொழுப்பு என பல கூறுகளாக பிரிகின்றன. நம் உடலுக்குள் கண்டுபிடிக்க முடியாத, இன்னும் சரியாக விவரிக்கப்பட முடியாத விந்தைகள் பல உள்ளன. நாம் அனைவரும் பணம், பதவி, பட்டம் என்று ஒரு எல்லையை வகுத்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் உடலின் இயல்புகள் பற்றியோ அல்லது ஒரு உறுப்பு செயல்படாமல் போனால் என்ன ஆகும் என்பது பற்றியோ புரிந்து கொள்ள முயல்வதில்லை. அதற்கு நாம் நேரமும் ஒதுக்குவதில்லை. சிறுநீரகத்தின் மதிப்பு அது பழுதுபட்டு நினைத்த நேரத்தில் தண்ணீர் கூட குடிக்க முடியாமல் துயரப்படும் நோயாளிகளுக்கு தான் தெரியும். இதயத்தின் மதிப்பு அதனால் இடராகி சிறிது தொலைவு நடந்தால் கூட மூச்சு வாங்கும் நோயாளிகளுக்கு தான் தெரியும். கை கால்கள் நடக்க முடியாமல் தடுமாறும் நோயாளிகளுக்குத்தான் தெரியும் மூளையின் அறிவு அருமை. எனவே இப்போது சொல்ல போகிற லிஸ்ட்டை வச்சு நம்முடைய உடல் உறுப்புகளின் மதிப்பை பார்க்கலாங்க. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு பத்து டு இருபது லட்சங்கள் செலவாகிறது. கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு இருபத்தைந்து டு முப்பது லட்சங்கள். நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு இருபத்தைந்து டு முப்பது லட்சங்கள். இதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு இருபது டு இருபத்தைந்து லட்சங்கள். கணைய மாற்று அறுவை சிகிச்சைக்கு பதினைந்து டு இருபது லட்சங்கள். மூச்சுக்குழாய் மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஐந்து லட்சம். விழித்திரை மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒரு லட்சம். தோல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒரு லட்சம். உடல் உறுப்புகளின் மதிப்பை இப்போது உணர்ந்து விட்டீர்களா? இவ்வளவு லட்சங்கள் நம் கையில் இருந்தால் மட்டும் போதும், இந்த உறுப்புகளை வாங்கி பொருத்தி கொள்ளலாம் என்று மட்டும் எண்ணி விடாதீர்கள். இந்த உறுப்புகள் ஒருவருக்கு பொருத்தமானதாக இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டறிவதே கடினம். நாம் பேணி பாதுகாக்க வேண்டியவை விலை மதிப்பில்லாத நம் உடல் உறுப்புகளையே, பணத்தை அல்ல. பணம் தேவைதான், பணமே வாழ்க்கையல்ல. நாம் சம்பாதித்த பணத்தால் உடல் உறுப்புகளை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உடல் உறுப்புகளை பேணி பாதுகாக்க முயலுங்கள். உடலின் இயல்புகள் பற்றி தெரிந்து கொண்டால்தான் சிக்கல்கள் ஏற்படும் போது அதை எளிதாக கண்டறியலாம். ஆண்களுக்கு இதய துடிப்பு சராசரியாக நிமிடத்திற்கு எழுபது முதல் எண்பது முறை இருக்கிறது. அதே போல பெண்களுக்கு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முதல் எண்பத்தி ரெண்டு முறை துடிக்கிறது. பொதுவாக ஓய்வு நேரத்தில் குறைந்த அளவும் ஏதேனும் பயிற்சிகள் அல்லது வேலை செய்யும் போது அதிகமாகவும் இதயம் துடிக்கிறது. உடலுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை கொடுப்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. ஒரு நிமிடத்திற்கு நாம் பனிரெண்டு முதல் இருபது முறை மூச்சிழுத்து விடுகிறோம். நாம் செய்யும் வேலைகளுக்கு ஏற்றவாறு இதன் அளவும் வேறுபடுகிறது. மூக்கின் வழியாக உள்ளே இழுக்கப்படும் காற்று மூச்சு குழாய்கள் வழியாக நுரையீரலை சென்றடைகிறது. மூச்சு காற்றை உள்ளே இழுக்கவும் வெளியேற்றவும் உதரவிதானம், மார்பக எலும்புகள், அதை சுற்றியுள்ள தசைகள் உதவுகின்றன.
குழந்தை பிறக்கும்போது பொதுவாக இருநூத்தி எழுபது எலும்புகளுடன் பிறக்கிறது. பருவத்திற்கு வரும்போது இருநூத்தி ஆறு முதல் இருநூத்தி பதிமூணு எலும்புகளாக ஒன்றோடு ஒன்று இணைந்து அவை எண்ணிக்கையில் மட்டும் குறைகின்றன. சிலருக்கு விலா எலும்புகளும் முதுகெலும்புகளும் அதன் இலக்கங்களும் மாறுபடுவதே இந்த மாறுபாட்டிற்கான முக்கிய காரணமாகும். மனிதன் இந்த உலகத்தை பார்த்து ரசித்து வாழ்க்கையை வாழ இயற்கை நமக்கு வழங்கிய கொடைதான் கண்கள். இந்த கண்களை நம் முன்னோர்கள் மிகவும் பக்குவத்தோடு பாதுகாத்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் அந்த கண்களை ஒரு பொருட்டாக கூட மதிப்பதில்லை. அதிகப்படியான செல்போன் பயன்பாடு, கணினி பயன்பாடு உள்ளிட்ட பல காரணங்களால் கண்கள் பாதிக்கப்படுகின்றன. அது மட்டுமின்றி முறையற்ற உணவு பழக்கத்தால் கண்களுக்கு தேவையான சத்துக்களுமே கிடைப்பதில்லை. இதனால் இன்று சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கண் தொடர்பான நோய்கள், பார்வை குறைபாடு உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறார்கள். மனித உடலை இயற்கை கட்டமைத்து இருப்பதே ஒரு வியக்கத்தக்க விஷயம்தான். உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் அதன் பணியை சரியான நேரத்தில் முறையாக செய்யவில்லை என்றால் என்ன ஆகும்? சிந்தித்து பாருங்கள். நாம் ஓய்வெடுக்கும் பொழுதும் உடல் அதன் பணியை தலையாய கடமை என நினைத்து கண்ணியத்துடன் பணியாற்றுகிறது. அந்த உடல் உறுப்புகளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய வெகுமதி அவற்றின் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாப்பதுதான். அது மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தினருக்கோ அல்லது இந்த சமுதாயத்திற்கோ நீங்கள் எதையாவது பரிசாக வழங்க வேண்டும் என நினைக்கிறீர்கள் என்றால் உங்கள் ஆரோக்கியத்தை பரிசாக வழங்குங்கள். அதுவே அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கைக்கு வழிவகை செய்யும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.